உங்கள் எல்லாருக்கும் ஒன்று தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தமிழ்நாட்டில் எங்கள் ஜியோட ராமராஜன் தான் மலரப்போடுது எப்படின்னு கேட்குறா திமுகவுடைய ஓர் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை கோர்ட்டில் கேஸ் போட்டு தடுத்து நிறுத்திட்டோமே இப்போ சொல்லுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எங்கள் ஜியோட ராமராஜன் தானே எங்கள் ஜி தமிழ்நாட்டுக்கு என்னென்ன துரோகம்லாம் பண்ணுற அப்படிங்கிறத மக்கள்கிட்ட சொல்றதுக்காகவும் திமுகவில் உறுப்பினர்கள் சேர்க்கறதுக்காகவும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் என்ன பண்ணார் அப்படின்னா ஊரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை தொடங்கி வீடை வீட அவளோட திமுக எல்லாம் அனுப்பிச்சார் உம் பதினஞ்ச சும்மா இருக்க முடியுமோ நல்லதை பார்த்தாலே எங்க ஜிக்கு கண்ணு பொறுக்காது இல்லையா அதனால எடப்பாடி பழனிசாமி மூலியமா கோர்ட்ல கேச போட்டு இந்த மாதிரி ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கறத நடத்தப்படாது அப்படின்னு தீர்ப்பு வாங்கிட்டேன் எப்படி தீர்ப்பு கிடைச்சதுன்னு கேக்குறல எல்லாம் எங்க ஜியோட வகிமைதான் இப்ப ஓரணியில் தமிழ்நாடு நிறுத்திட்டதுனால எங்க ஜியோட ராமராஜம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மலர போறது எடப்பாடி பழனிசாமி இந்த சுற்றுப்பயணம் போயிருக்காரு இல்லையா அப்ப என்ன சொல்லிட்டாரா ஆட்சியில பங்கு கொடுக்கறதுக்கு நாங்கெல்லாம் என்ன ஏமாலியா முட்டாள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் குதிச்சா நான் தான் சொன்னேன் அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்கோ இந்தியாவிலேயே எடப்பாடி பழனிசாமி மாதிரி சிறந்த அடிமை நம்ம ஜிக்கு வாய்க்கவே மாட்டா கிடைக்கவே மாட்டா நீங்க யாரும் கவலைப்படாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன் சொல்லி வாய மூட எடப்பாடி பழனிசாமி என்ன தெரியுமா சொன்ன ஆட்சியில பங்கு கொடுக்கறதுக்கு நாங்க ஒண்ணும் ஏமாலி இல்லை அப்படின்னு நான் சொன்னது பாஜகவை பார்த்து இல்ல அப்படின்னு சொல்லிட்டேன் இப்ப நான் சொன்னது புரியல எடப்பாடி பழனிசாமி மாதிரி சிறந்த இடமே இந்தியாவில எந்த மாநிலத்திலுமே எங்க ஜெயிக்கு கிடைக்கவே மாட்டேன் எடப்பாடி பழனிசாமி மாதிரி அதிமுக மாதிரி எங்க சனாதன குரலை எடுத்து சொல்றதுக்கு தமிழ்நாட்டுல வேற ஆலை இல்லை அப்படிங்கிற கோவில் வந்து அருணயத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கப்படாது பராமரிப்புல இருக்கப்படாதுன்னு ஏற்கனவே நாங்க கருடையே கத்துன்ற ஒரு பயம் மதிக்கவே இல்லை இப்போ எங்களுடைய குரலை எடப்பாடி பழனிசாமியும் அவளோட அதிமுக காராலும் பேச ஆரம்பிச்சுட்டேன் எவ்வளவோ ஒத்தாசையாக இருக்குது தெரியுமா எங்களுக்கு தொண்டை தண்ணி வத்த கத்திகின்றே இருந்தோம் இப்போ அந்த கஷ்டம் இல்லவே இல்லை அப்படிங்கிற என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா அதிமுக காரா மக்கள்கிட்ட போயிட்டு கோவிலுக்கு நீங்கள் எல்லாரும் உண்டியல்ல பைசா போடுறேன் அந்த உண்டியல் காசை எடுத்து திமுக அரசு பக்தர்களுக்கு காலேஜும் ஹாஸ்பிட்டலும் கட்டுறது அது ரொம்ப தவறு உண்டியல்ல போடுற காசை எடுத்து கோவில பராமரிக்கணும் கோவில வளர்க்கணும் கோவில அழகுபடுத்தணுமே தவிர மக்களுடைய கல்விக்காகவும் மருத்துவத்துக்காகவும் யாரானும் பயன்படுத்துவாளோ அப்படின்னு கேட்டிருக்கான் அது மட்டும் இல்லை இன்னும் எக்ஸ்ட்ராவா சாம்பிராணியெல்லாம் போட்டு கேட்டிருக்கான் நீங்க அதாவது திமுக தலைவர்களை பார்த்து என்ன கேட்டிருக்கன்னா தான் சாமியை கும்பிட மாட்டேன் விபூதி வச்சுக்க மாட்டேன் கூம்பமும் வச்சுக்க மாட்டேன் அப்புறம் எதுக்கு கோவில்ல பக்தர்கள் போடுற காசை எடுத்து ஹாஸ்பிட்டலும் காலேஜும் கட்டுறேன் கேட்குறான் ஏதாவது புரிய சனாதன குறல எடப்பாடி பழனிசாமி அன்கோ கோ ஒழிக்கிற பாருங்க அதுதான் எங்க ஜியோட மகிமை டெல்லில இருந்து அவருடைய பவர்னால அதிமுக எல்லாரும் இப்போ சனாதனத்தை பேச ஆரம்பிச்சுட்டா இதுல என்ன அப்படின்னா கடவுள் நம்பிக்கை இல்லாத விபூதி குங்குமம் விட்டுக்காத திராவிட இயக்க தலைவர்கள் தான் கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய சூத்திரர்கள் எல்லாரும் கோவில்குள்ள வரணும் பஞ்சவர்கள் எல்லாரும் கோயிலுக்குள்ள வரணும் அதாவது இப்போதைக்கு ஓபிசி எஸ்சி எஸ்டி நீங்க ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன் கடவுள் நம்பிக்கை இல்லாதவா இவ்வாதாம் கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய சாமானியர்கள் கோவில்குள்ள வரணும் வழிபட உரிமை வேண்டும் ஏன் அர்ச்சகர் ஆகிறதுக்கும் உரிமை வேணும்னு சட்டத்தை எல்லாம் இயக்கியிருக்கா அதெல்லாம் ஏற்றினால் கூட எங்க ஜியோட ராமராஜன் மகிமாலும் கோர்ட்டில் கேஸ் போட்டு தடுத்து வச்சிருக்கோம்னா பாத்துக்கோங்கல்ல ம் அப்போ கோவில் வேணும் அதாவது கடவுள் பக்திக்கும் அடிப்படை மனித உரிமைகளுக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ புரிஞ்சுக்கணும் அது திமுக தலைவர்களுக்கும் திராவிட இயக்க தலைவர்களுக்கும் இருந்தது எங்க எடப்பாடி பழனிசாமி திராவிடம்னா என்னன்னு தெரியாதுன்னு சொன்னது எவ்வளோ வசதியா எடுத்து பார்த்தீங்களா இந்தியா முழுக்க எங்க சனாதன ராமராஜ ஆட்சியை மலர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் உச்ச நீதிமன்றம் அப்படிங்கறது இல்லாம பண்ணும் ஏன்னு கேட்கிறேலா எங்க ஜியோட ஆட்சியை பார்த்து கேள்வி கேட்கறா அமலாக்கத்துறையை எதுக்கு வச்சுட்டு இருக்கோம் சொல்லுங்க எதுக்கு வச்சுட்டு இருக்கோம் தப்பான பண பரிவர்த்தனை எல்லாம் பிடிக்கிறதுக்காகவா எங்க ஜியோட சொல்லுக்கு கட்டுப்படாத கட்சி கரால சேர்ந்தவால லவக்குன்னு போய் பிடிக்கிறதுக்காக தான் அமலாக்கத்துறையை வச்சுட்டு இருக்கோம் ஏற்கனவே அமலாக்கத்துறை தமிழ்நாட்டுல ரெண்டு விவசாயிகள் மேல நோட்டீஸ் அனுப்பிச்சது நாடு முழுக்க பரவி கார் துப்பினா அதுக்கப்புறம் அமலாக்கத்துறையை வந்து அதை வித்ரா பண்ணிடுறதுன்னு வச்சுக்கோங்களேன் அதே என்னோ அமலாக்கத்துறைக்கெல்லாம் எதிர்கட்சிகாரிய வீட்டு அட்ரஸும் ஆஃபீஸ் அட்ரஸ்ஸும் தான் தெரியறதை ஒழிய பிஜேபிக்காரோ அதிமுக அட்ரஸ் எல்லாம் தெரியலேன்னு சொல்லிட்டு எல்லாரும் கேள்வி கேட்கிறார் ராமராஜ் மகிமேனா எனக்கு சும்மாவா உச்ச நீதிமன்றம் என்ன கேள்வி கேட்டுனா ஏன் வந்து அரசியலுக்காக பயன்படுத்துகிறேன் ஏன் இப்படி வந்து ஒரு மிரட்டல் வேலையெல்லாம் பண்றது கட்டப்பஞ்சாயத்து வேலையெல்லாம் பண்றது காரா தேர்தலில் சண்டை போட்டுக்கிட்டோம் நீங்க ஏன் தவறாக வேலை செய்கிறீர்கள் அப்படின்னு உச்ச கேள்வி கேட்டிருக்கு அதனாலதான் சொன்னேன் இந்தியா முழுக்க எங்க ஜியோட சனாதன ராமராஜா வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் உச்ச நீதிமன்றத்தையும் இல்லாம பண்ணிடறோம் உச்ச நீதிமன்றம்னு ஒண்ணு இருக்கிறதுனால தான் கேள்வி கேட்கறா நாடாளுமன்றம் மழைக்கால் கூட்டத்தொடர் தொடங்கியிருக்கு எல்லாரும் போயிருக்கா எதுக்கு பிஜேபி மேல கேள்வி கேட்க போறோம் எங்க மோடிஜி தான் பிரதமர் மோடிஜி தான் பார்லிமெண்ட்டுக்கு போகலையே இந்த திமுகவுடைய எம்பி எல்லாரும் கீழடியோட தொன்மையான அறிக்கையை சிறப்பை ஆய்வு அறிக்கையை பிஜேபி ஏத்துக்கணும் நிராகரிச்சிருத்து அது ரொம்ப தப்பு ஏத்துக்கிற வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம் போராட்டம் பண்றதுக்காக திமுக எம்பி எல்லாம் நாடாளுமன்றத்துக்கு வந்திருக்கிறதுனால எங்க பிரதமர் மோடிஜி நாடாளுமன்றத்துக்கு போகல் எப்படி எப்படி இல்லாத சரஸ்வதி நாகரீகத்தை தேடுறதுக்காக நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கோம் செத்து போன சமஸ்கிருதத்தை ஆக்சிஜன் கொடுத்து உயிர் வர வைக்கிறதுக்காக இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஒதுக்கி இருக்கோம் இதை ஏத்துக்க சொன்னா பரவாயில்ல கீழடியோட அகழ அந்த அறிக்கையை சொன்னா எப்படி அந்த ஆய்வு அறிக்கையில சனாதனத்துக்கான அடையாளமே இல்லையே கீழடிய எவ்வளவு நோண்டி பார்த்தாலும் சனாதன அடையாளமே இல்லையே அதனாலதான் முன்னாடி எங்களுடைய அதிகாரியை பயன்படுத்தி கீழடியில ஒண்ணுமே இல்ல அப்படின்னு அறிக்கை கொடுத்து வச்சோம் ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு என்ன ஆயிடுச்சு திமுக ஆட்சிக்கு வந்தோன்னே கீழடி மட்டும் இல்லாம பல இடங்கள்ல தோண்ட போயிட்ட கீழடியோட முடிஞ்சிருக்க வேண்டியது இந்த திமுக ஆட்சிக்கு வந்தோடன கீழடிங்கிறா போரண்கிறா இன்னும் மயிலாடும் பாறைங்கிற சச்ச எல்லா இடத்துலையும் அகழாய்வை பண்ணிட்டு இருக்கா ஆனால் இந்த ஒரு இடத்துல கூட சனாதன அடையாளம் இல்லை அப்படிங்கறதுனால எங்க ஜி எதையும் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் ஆனா இதுக்கு சண்டை போடுறதுக்காக திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றம் வந்ததுனால எங்க மோடிஜியால் நாடாளுமன்றம் போக முடியாமல் போயிடுது இல்லைன்னு வச்சுக்கோங்க நாடாளுமன்றத்துக்கு போய் கேட்கிற கேள்விகள்லாம் பதில் சொல்லி அப்படி கிழி சிறுப உலகமே வாய பிறந்து பார்த்திருக்கணும் எங்க மோடிஜியோட ஆட்சி தமிழ்நாட்டுல வந்தா அப்படி என்ன ஸ்பெஷலான ஆட்சி கொடுப்பேன் அப்படின்னு எல்லாரும் கேட்கிறான் அதாவது திமுக இப்ப ஆட்சியில இருக்கிறதுனால டாஸ்மார்க்கை எழுத்து மூடு மதுபான கடையை எழுத்து மூடு இந்த சமய அறநிலையத்துறையே கோவிலை விட்டு வெளியேறு அப்படின்னு எல்லாம் நாங்க போராட்டம் பண்ணின்னு இருக்கோம் இல்லையா அதனால எங்க மோடிஜியோட ராமராஜம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா ஓட மாட்டோம் திமுக ஆட்சியில் இருக்கிறதுனால டாஸ்மாக மூடு டாஸ்மாக மூடுன்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா எங்கள் ராமராஜ்யம் நடக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல எங்கள் யோகி ஆதித்யநாத் முதலமைச்சர் ஒரு ஸ்பெஷல் மாநாட இருக்க மதுபாகன ஆலை மாநாடு இப்போ புரியல ராமராஜ்யத்தினுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு